இன்று மார்ச் மாதம் எட்டாம் தேதி அனைத்துலக ரீதியில் அனைத்துலக பெண்கள் தினம். இந்த மார்ச் எட்டை மையப்படுத்தி இலங்கையிலும் பெண்களை சிறப்பிக்கும் பல நிகழ்வுகள் நடத்தப்பட்டாலும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மற்றும் புலனாய்வு துறைகளுக்கு தண்ணி காட்டி வரும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பெண்ணான இஷாரா சிவந்தியும் இன்றைய மார்ச் எட்டு அனைத்துலக பெண்கள் நாளிலும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு பரபரப்பான வேலையை வழங்கியுள்ளார். இப்போது சிவந்தி தெற்கு கடல் வழியாக இந்தியாவின் கேரளா மாநிலத்துக்கு தப்பி சென்றிருப்பதாக ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்கள் கருதுகின்றனர். சிவந்தி உள்ளூரில் மறைந்திருப்பதாக கூறப்பட்ட இருநூறு இடங்களில் ஸ்ரீலங்கா காவல்துறை சல்லடை சோதனைகளை நடத்திய போதிலும் சிவந்தி குறித்த தகவல்கள் இதுவரை முறையாக கிட்டவில்லை. தப்பிச் சென்ற சிவந்தி தனது கைத்தொலைபேசி தொடர்பாடலை முற்றாக துண்டித்திருப்பதால் அவர் இருக்கக்கூடிய இடம் குறித்து எந்த துப்புக்களும் தமக்கு கிட்டவில்லை என காவல்துறை கையை பிசைந்து கொள்ளுகிறது. இதற்கிடையே சிவந்தி மன்னார் அல்லது புத்தளம் கடல் பரப்பு வழியாக தப்பிச் சென்றிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறை கருதிய நிலையில் அதற்கு மாறாக சிவந்தி தெற்கு கடல் பரப்பால் தப்பிச் சென்றதாக கருதப்படுகின்றது. தெற்கு கடற்பரப்பால் சிவந்தி தப்பிச் சென்றதாக தற்போது கருதப்படுவதால் இதற்கு சில மேலிட புள்ளிகளின் உதவிகளும் வழங்கியிருக்கலாம் என்ற ஐயங்களும் உள்ளன. இந்த நிலையில் இந்தியாவில் தான் ஒளிந்திருக்கும் போது தனது அவசர செலவுகளுக்கு உதவி கொள்ளும் என்ற அடிப்படையில் சிவந்தி அநேகமான நகைகளை கொள்வனவு செய்து தன்னுடன் கொண்டு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. தப்பிச் செல்ல முன்னர் களுத்துறையில் உள்ள ஒரு நகைக்கடையில் அவர் அரை மில்லியன் இலங்கை ரூபாய் பெறுமதிக்கு நகைகளை கொள்வனவு செய்து அந்த நகைகளை இந்தியாவில் விற்பனை செய்து தனது தலைமறைவு வாழ்வுக்குரிய செலவீனத்தை ஈடுகட்ட அந்த பணத்தை அவர் பயன்படுத்திக் கொள்வதாகவும் ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்கள் தற்போது கருத்து தெரிவித்துள்ளனர். அனைத்துலக பெண்கள் தின நாளிலும் சிவந்தி இவ்வாறு பரபரப்பான அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள
மழை விட்டாலும் தூவானம் விடாத குறையாக ரணிலின் அல் ஜசீரா அதிர்வுகள் தொடர்கின்றன. அண்மைய நாட்களில் ஸ்ரீலங்காவின் வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்தி அதன் நாடாளுமன்ற அரங்கில் tamil உறுப்பினர்கள் உட்பட்ட பீரங்கி முழக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணிசமாகவே நன்றாகவே பேச்சு சமா செய்து வரும் நிலையில் ரணிலின் அல் ஜசீரா செவி நேற்று tamil சமூக வலைத்தளங்களிலும் நன்றாகவே அடிபட்டது. தமிழர்களின் சமூக வலைத்தளங்களில் ரணில் கழுவி கழுவி ஊற்றப்பட்டாலும் இத்தாலியின் விலை உயர்ந்த ஃபெராரி வாகனத்தின் சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருப்பதாக கூறியவர் அல் ஜசீராவுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகி சிதறி போயுள்ளதாக ஏ கே டி ஆரின் அரசாங்கமும் ரணிலை எள்ளி நகைத்தாலும் அல் ஜசீரா செவியில் ரணில் பிதற்றியதாக குறிப்பிட்டாலும் ரணிலின் கருத்துக்களில் சில மாத்தி ஜோசி பாணிகளும் இருக்கத்தான் செய்தன.
குறிப்பாக தமிழர்களின் பெருகுதிரப்பலியில் ஸ்ரீலங்கா படைத்துறை சார்ந்த வினாக்களுக்கு பதிலளித்த போது இந்த விடயத்தை நன்றாகவே அவதானிக்க முடிந்தது. இது நிச்சயமாகவே ரணிலுக்கு உள்ள வைலிஃபோக்ஸ், அதாவது தந்திரோபாய நரி என்ற அடைமொழிக்கு பெருமை சேர்ப்பதாகவும் இருக்கக்கூடும். ஏனெனில் முள்ளிவாய்க்கால் பேரழிவு காலத்தில் அங்கு மருத்துவமனைகள் தாக்கப்பட்டதையும் முள்ளிவாய்க்காலில் சிக்கிய மக்களுக்கு உதவிகள் மறுக்கப்பட்டதையும் ரணில் தனது செவ்வியில் ஒப்புக்கொண்டாலும் இவையாவும் கொழும்பு அதிகார மையத்தின் கட்டமைப்பு சார்பான திட்டமிடல்கள் என்ற விடயத்தை அவர் மறுத்திருக்கிறார். தமிழ் மக்கள் குறிப்பிடுவது போல முள்ளிவாய்க்காலில் நடந்த இவ்வாறான தாக்குதல்கள் not part of a pattern, அதாவது திட்டமிடப்பட்ட தனித்துவமான நிகழ்வு அல்ல, மாறாக இவையாவும் Isolated incident எனப்படும் மீண்டும் நடக்க முடியாத நிகழ்வின் அடிப்படையானது எனவும் ரணில் நிறுவ முனைந்தார். இவ்வாறான Isolated incident விழிப்புகளின் நோக்கம் இவ்வாறான சம்பவங்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட சமூகத்தின் ஊடாக நீடித்த தாக்கங்கள் தமது அதிகார மையத்தை தீண்டுவதை தடுப்பதும் மறுத்துரைப்பதுமாகும். அத்துடன் ஒரு சம்பவம் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமா என்பதை உறுதிப்படுத்த அது இடம்பெற்ற பின்னணியும் ஆய்வு செய்யப்படும் என்பதால் முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற தாக்குதல்கள் எல்லாம் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு ஒற்றையான நிகழ்வே தவிர இவ்வாறான தாக்குதல்கள் எல்லாம் தமிழர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலானது அல்ல என்பதையும் ரணில் குறிப்பிடுகிறார். ஆகையால் ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா செய்தியில் திணறியதாகவும் திக்கியதாகவும் குறிப்பிடுவோர் ரணிலின் இந்த Isolated incident கிரைம் என்ற விழிப்பு நிலை மற்றும் அதற்கு பின்னால் சொல்லப்படும் கருத்தியலையும் நோக்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக விடுதலை புலிகள் அமைப்பின் மதியுரைஞர் அண்டன் பாலசிங்கம் ரணில் குறித்து கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட விடயத்தையும் மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ரணிலின் செவ்வியின் வெளிப்பாட்டின் ஒரு பக்கமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இலங்கையில் ஹிமாலயன் டிக்ளரேஷன் ஆகிய இமாலய பிரகடனத்தை தனியாவர்த்தனமாக காட்சிப்படுத்த முனைந்த தரப்புகளுக்கும் கிட்டிய ஒரு பட்டறிவாகவும் அடியாகவும் மாறக்கூடும். உலகளாவிய தமிழ் சமூகம் தமது இனத்தின் மீதான படுகொலைக்கு நீதி கோரி வரும் அதேவேளை ஸ்ரீலங்காவில் ரணில் முதன்மை தலையாரியாக கோலோச்சிய அந்த காலகட்டத்தில் அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு வகையில் பாதுகாப்பளிக்கும் நோக்கில் ஆறு அம்சங்களை கொண்டு பௌத்த காவிகளுடன் இணைந்து இந்த இமாலய பிரகடனம் ஒப்பமிடப்பட்டிருந்தது. இந்த பிரகடனம் தமிழர்களின் அவலங்களையும் வேதனைகளையும் முற்றாக புறக்கணித்து ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க முனைவதான விமர்சனங்கள் வெளிப்பட்ட நிலையில் கடந்த பல மாதங்களுக்கு முன்னர் வெளிப்பட்ட அவ்வாறான விமர்சனங்கள் சரிதான் என்பதை ரணிலும் தற்போது தனது தரப்பில் நிரூபிக்க தலைப்பட்டுள்ளார். புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் உள்ள பல தமிழ் அமைப்புகள் இந்த இமாலய பிரகடனத்தை கண்டித்து தமிழர்கள் கோரும் அனைத்துலக நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் செயல்முறைக்கான நகர்வுகளை இந்த பிரகடனம் குறை மதிப்புக்கு உட்படுத்துவதாக குற்றஞ்சாட்டிய நிலையில் முள்ளிவாய்க்கால் தாக்குதல் திட்டமிடப்பட்ட ஒரு தாக்குதல் அல்ல, இவையாவும் தற்செயல் சம்பவங்களின் அடிப்படையிலான தாக்குதல் என ரணில் குறிப்பிட்டமை இப்போது சீந்துவாரற்று கிடக்கும் இமாலய பிரகடனக்காரர்களுக்கும் புதியதொரு அடியாக மாறக்கூடும். இதற்கிடையே ரணிலின் செவி லண்டன் நகரில் பதிவு செய்யப்பட்ட போது அந்த அரங்கில் இமாலய பிரகடன முகங்களும் இருந்ததை அவதானிக்க முடிந்தது. ஆக மொத்தம் ரணில் விக்ரமசிங்க தனது அல் ஜசீரா செய்தியின் ஊடாக புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் சமூக வலைத்தளத்தில் மீண்டும் ஒரு உற்றுநோக்கலை உருவாக்க முனைந்ததை தெளிவாகவே காண முடிந்தது.